மன்னனை கண்டு திரும்பிய வணிகர் ஆரியங்காவு கோவிலை அடைகிறார். மகள் அங்கே இல்லை, எங்கேயும் இல்லை. இரவு முழுதும் தேடுகிறார். மேல்சாந்தியும் தேடுகிறார். இரவாகிவிடுகிறது. மேல்சாந்தி அசதி மேலிட அப்படியே தூங்கிவிடுகிறார். தூக்கத்தில் ஐயப்பன் கனவில் தோன்றி புஷ்கலை தன்மீது கொண்ட பக்தியினால் அவளை தன்னுடன் ஐக்கியப்படுத்திக் கொண்டதாய்ச் சொல்கின்றான் ஐயன். திடுக்கிட்டு எழுகிறார் மேல்சாந்தி. மேல்சாந்தி, வணிகர் உள்ளிட்ட அனைவரும் காலையில் கோவிலை திறந்து ஐயன் சந்நிதியை பார்த்தார்கள். என்ன அதிசயம்! காட்டில் வேடனுக்கு வணிகர் கொடுத்த பட்டாடை ஐயன் இடுப்பில் காணப்பட்டது. அதே மாப்பிள்ளை கோலம். வணிகர் தன் மகளின் தீராத பக்தியையும் அவளின் பக்திக்கு கிடைத்த முக்தியையும் புரிந்து கொள்ளுகின்றார். ஒன்று இதேபோல் மற்றொரு செவிவழி கதையும் இருக்கிறது. அது நடைபெற்ற இடமும் புவியியல் அமைப்பில் வெகு தொலைவில் இருந்தாலும் பெயர்களும் சம்பவங்களும் ஒற்றுமையாகவே இருக்கின்றன. நேபாள நாட்டில் மந்திர தந்திரங்களில் சிறந்த பளிஞன் என்னும் அரசன் ஆண்டு வந்தான். அவன் காளி உபாசகனாகவும் மந்திர சாஸ்திரத்தில் பண்டிதனாகவும் இருந்தான். அவனுக்கு புஷ்கலை என்னும் மகள் இருந்தாள். பளிஞன் என்றும் சிரஞ்சீவியாக இருக்க அநேக கன்னி பெண்களை காளிக்கு பலியிட்டு வந்தான். அந்த நாட்டில் சிவனிடத்தில் பக்தி கொண்ட கன்னிகா என்னும் பெண் வசித்து வந்தாள். பக்தியில் சிறந்த அவளை காளிக்கு பலியிட பளிஞன் முடிவு செய்தான். கருணையே வடிவான அந்த சிவன் பளிஞனின் கொட்டத்தை அடக்கவும் கன்னிகாவை காப்பாற்றவும் குமாரனாக இருந்த சாஸ்தாவையும் கருப்பண்ண சுவாமியையும் கன்னிகாவிற்கு பாதுகாப்பாக அனுப்பி மறைத்து வைத்தார். சாஸ்திரத்தில் மந்திரக்கலைகளில் வல்லவரான தர்ம சாஸ்தா பளிஞனின் பல்வேறு சூழ்ச்சிகளையும் மந்திர வித்தைகளையும் தவிடு பொடியாக்கினார். கடைசியில் தன்னுடைய சுயரூபம் காட்ட பளிஞன் அவரிடம் மன்னிப்பு கேட்டு தன்னை ரட்சிக்குமாறு வேண்டினான். தன் மகளான புஷ்கலையை மணம் முடிக்க வேண்டும் என்றும் வேண்டினான். அவரும் அவ்வாறே செய்து புஷ்கல காந்தன் என்ற பெயரும் பெற்றார் என்றும் ஒரு செவிவழிக்கதை உண்டு. இனி பூரணை மற்றும் புஷ்கலை பற்றிய தர்மசாஸ்தாவின் அவதார தத்துவத்தை பற்றி பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் சத்தியபூர்ணர் என்றொரு மகரிஷி வசித்து வந்தார். அவருக்கு பூரணை, புஷ்கலை என்ற இரு மகள்கள் இருந்தனர். அவர்கள் ஹரியினுடைய மகனை மணக்க வேண்டி கடுமையாக விரதம் இருந்தார்கள். இறைவன் அவர்களுடைய தவத்தை மெச்சி உங்கள் இவருடைய எண்ணங்களும் அடுத்த பிறவியில் ஈடேறும் என்று கூறி மறைந்தார். அவர்களில் ஒருத்தி நேபாள மன்னனுடைய மகளாக பிறந்து தர்மசாஸ்தாவை மணம் முடிக்கிறாள். மற்றொருத்தி இப்பொழுது மலையாள தேசத்தில் இருக்கும் கொச்சியானது அப்பொழுது வஞ்சி மாநகரம் என்று அழைக்கப்பட்டது. அதை பிஞ்சகன் என்னும் அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு மகளாக பூரணை என்ற திருநாமத்தில் வளர்ந்து வந்தாள். மணப்பருவம் எய்திய பூரணை மற்றும் பரிவாரங்களுடன் வேட்டைக்கு சென்ற மன்னன் வேட்டையாடுதலில் தன்னை மறந்து தன்னுடன் வந்தவர்களை பிரிந்து வெகு தூரம் வந்துவிட்டான்.
இரவு நெருங்கியபோதுதான் தான் தனித்துவிடப்பட்டதை மன்னன் அறிந்தான். திடீரென அந்த இடத்தில கூச்சல், அழுகை, ஆர்ப்பாட்டமென எல்லா வீடும் அல்லோகலப்பட்டது. சுற்றும் முற்றும் பார்த்தால் அங்கு ஒரு சுடுகாடும் அங்கிருக்கும் பூதங்களும் பேய்களும் ஆட்டம் போட்டு பாட்டுப்பாடி களியாட்டம் ஆடிக்கொண்டிருந்தன. இதை கண்ட மன்னன் கதிகலங்கி போய் பூதநாதனாகிய தர்ம சாஸ்தாவை நினைத்து பிரார்த்தனை செய்தான். பூதநாதனே சரணம், மோகினி மைந்தனே சரணம், செண்டாயுதத்தை ஏந்தியவனே சரணம் என பலவாறு வேண்டி துதித்தான். உடனே ஐயன் அங்கே வந்து தன் அருட்பார்வையால் பூதகணங்களை நோக்க, அவரைக் கண்ட மாத்திரத்தில் அவள் திக்கு தெரியாமல் ஓடி மறைந்தன. பயம் வேண்டாம் என அபாயம் கொடுத்த தர்மசாஸ்தா மன்னனை தன் குதிரையில் ஏற்றி பத்திரமாக அரண்மனைக்கு கொண்டு சென்று விட்டுவிடுகிறார். மனம் மகிழ்ந்த மன்னன் திருமண வயதில் இருக்கும் தன்மகள் பூரணையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஐயனிடம் வேண்டுகிறார். தர்மசாஸ்தாவான ஐயன் அவளின் பிறப்பு ரகசியத்தையும் தன்னை மணப்பதற்காகவே அவள் பிறந்து தனக்காக காத்து இருக்கிறாள் என்பதனையும் உணர்த்தி பூரணையை ஹரிஹராத்மஜனான மணம் தர்மசாஸ்தா முடித்து கைலாயம் சென்றடைந்தார். அங்கு மகாதேவரின் ஆணைக்குட்பட்டு பூதகணங்களுக்கு தலைவணங்கி அவற்றை வழிநடத்தி பூதநாதன் என்று திருநாமம் பெற்று பூரணை புஷ்கலை சமேதனாக எழுந்தருளினார். தர்மசாஸ்தா இவருக்கு சத்தியகன் என்ற புத்திரனும் உண்டு. அவனை செல்லப்பிள்ளை என்றும் கைலாயத்தில் அழைப்பார்கள். இப்படி இருக்க பூரணையை ஐயன் திருமணம் செய்ததை கேள்விப்பட்ட புஷ்கலையின் தந்தை பளிஞன் ஆவேசம் கொண்டு தன்மகளிடம் முறையிடுகிறான். முற்பிறவியை தன் ஞானதிருஷ்டியினால் அறிந்து கொண்ட புஷ்கலை ஏதும் அறியாததைப் போல மௌனம் சாதிக்கிறாள். இதனால் கோபங்கொண்ட பளிஞன் தர்மசாஸ்தாவிடமே சென்று நீ செய்தது சரியோ என முறையிடுகிறான். ஒரு தந்தையாக பளிஞனின் கோபம் நியமானது என உணர்ந்த அயன் மௌனமாக இருக்க, மேலும் கோபங்கொண்ட பளிஞன் தர்மசாஸ்தாவான அவனுக்கு சாபம் கொடுக்கிறான். ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்து மற்றொரு பெண்ணை மணந்த நீ பூலோகத்தில் ஜெனித்து பிரம்மச்சாரியாகவும் யோகியாகவும் இருக்க கடவாய் என சாமிட்டார். அதையும் சந்தோஷமாக புன்முறுவலோடு ஏற்றுக்கொண்ட ஐயன் பளிஞனே, நான் பூவுலகில் மானிடனாக வாழ வேண்டிய கட்டாயம் ஒன்று இருக்கிறது. அதில் நான் பிரம்மச்சாரியாகவும் இருக்க வேண்டும். இப்பொழுது உன் சாபம் அதை மிகவும் எளியதாக்கி விட்டது. அப்பொழுது நீயே பந்தள தேசத்து அரசனாக வந்து என் வளர்ப்பு தந்தையுமாய் ஆவாய். நான் என்னுடைய அவதார நோக்கத்தை பூர்த்தி செய்ய நீயே உறுதுணையாக இருப்பாய் என்று கூறி பளிஞனுக்கு அருள்பளித்தார். இன்றும் தர்மசாஸ்தா பூரணை புஷ்கலை திருக்கல்யாணத்திற்கு மதுரையிலிருந்து சௌராஷ்டிர மக்கள் சீர்கொண்டு போவதை வழக்கத்தில் வைத்திருக்கின்றனர்.